ஹாய் நண்பா நண்பீஸ், பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து வெளியான புதிய அறிவிப்புகளை இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ்க்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம pallikalvi thurai அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா மாணவ செல்வங்களுக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2467 கோடி ரூபாய் ஸ்கூலோடைய வளர்ச்சிக்காக செலவு பண்ணியிருக்காங்களாம். தமிழ்நாட்டில் தான் முதன் முறையாக பள்ளி கல்வித்துறைக்கு தனி பட்ஜெட் வந்து போட்டிருக்காங்களாம். இந்த ஆட்சியில் தான் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேரத்துனால அதற்கு தேவையான கட்டமைப்பு வந்து தேவைப்படுறதுனால அதெல்லாம் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து வரதான் அவர் சொல்லியிருக்காரு. முழுக்க முழுக்க இந்த ஆட்சியில் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பள்ளி கல்வித்துறையில் மிகப்பெரிய மாற்றம் நடைபெற்றிருக்காம். அதிமுக ஆட்சியில் பள்ளிகளுக்காக எத்தனை கட்டடங்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு, பள்ளி கல்வித்துறையில் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையில் போயிருக்காங்க, இது மாதிரி நிறைய விஷயம் வந்து அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. நாங்கள் மட்டும்தான் பள்ளி கல்வித்துறைக்கு எவ்வளோ பெரிய தொகையை வந்து ஒதுக்கீடு செய்திருக்கோம், பள்ளி கல்வித்துறைக்கு தனியாக பட்ஜெட் போடும் அளவுக்கு நிறைய பணிகள் நடைபெற்று வரத சொல்லியிருக்காரு. முக்கியமாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, 10 குழந்தைகள் வெளியே செல்றப்போ கண்டிப்பாக டீச்சர்ஸும் கூட செல்ல வேண்டும், பேரண்ட்ஸோடைய ஒப்புதல் பெற்று செல்ல வேண்டும் சொல்லியிருக்காரு. மேலும் வந்து மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதலோடு தான் செல்ல வேண்டும் சொல்லியிருக்காரு. ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒதுக்கப்பட்ட இலவச தொலைபேசி எண் பயன்படுத்தி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் புகார் தெரிவிக்கலாம், அவங்களுடைய ரகசியங்கள் காக்கப்படும், பள்ளியின் பெயர் கெட்டுவிடும் என நினைத்து அதை மூடி மறைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் 10,000க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து போலியாக இருக்கிறத வெளியே வந்த செய்தி வந்து முற்றிலும் பொய்ன்ட்டு பள்ளி கல்வித்துறையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு மாவட்டத்தில் ஒரு வட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போலி ஆசிரியர் கண்டறிந்ததுனால இப்போ 10,000க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து இப்படி தான் இருக்கிறது சொல்கிறது உண்மைக்கு புறம்பானதுன்ட்டு pallikalvi thurai விளக்கம் அளித்திருக்காங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தருமபுரி மாவட்டத்தில் ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியருக்கு பதிலாக வேற ஒரு நபரை வந்து பாடம் எடுக்க சொல்லி கிட்டத்தட்ட வந்து பல வருஷமாக அந்த நபர் தான் வந்து பாடம் நடத்தியிருக்காங்க. இதனால சம்மந்தப்பட்ட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இதனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து போலியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு. இந்த விஷயம் வந்து முற்றிலும் பொய்யானது, உண்மைக்கு புறம்பானதுன்ட்டு பள்ளி கல்வித்துறை வந்து விளக்கம் அளித்திருக்காங்க. 1000 போலி ஆசிரியர்களை கொண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கற்பித்தல் பணிகள் நடைபெறவில்லை அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பன் நண்பீஸ்.